ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. சுரக்ஷா அஸ்ட்ரோ வாஸ்து டிவி நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய அன்பு வணக்கம். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை அனுதினமும் பிரார்த்திப்பது உங்கள் ஜோதிடர் ரவி பரத்வாஜ். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், எதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த காணொளியானது ஸ்ரீ விஸ்வாவசு வருஷத்திய ஆடி மாத ராசி பலன்கள் 12 ராசிகளுக்கும் தனித்தனியான பதிவாக போடப்படுகிறது. ஆடி மாதம் அப்படின்னு சொல்லும்போது ஜூலை 17, அதாவது 17/7/2025 முதல் 16/8/2025 வரை, அதாவது 17 ஜூலை 2025 முதல் 16 ஆகஸ்ட் 2025 வரை உள்ள காலகட்டம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி தான் இந்த காணொலியில் காண இருக்கிறோம். இந்த காணொலியில் நாம் காண இருக்கும் ராசி மகர ராசி, அதிபதி சனி பகவான். இந்த ஆடி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகின்றது? அதிபதி சனி பகவான் மூன்றாம் இடத்தில், இரண்டில் ராகு. குருவின் பார்வை ராகுவின் மீது பதிந்தாலும் இந்த காலகட்டம், இந்த ஆடி மாதம் சற்று பேச்சில் கவனம் தேவை. உங்களே நீங்களே குழப்பிட்டு இன்னொருத்தரையும் குழப்பம் ஏற்படுத்தி அது முடிவு தெளிவில்லாத முடிவாக எடுத்து சங்கடங்கள் ஏறிடக்கூடும் வாய்ப்பு காணப்படுகின்றது. குடும்பத்தில் அமைதி நிலவ வேண்டுமென்றால் பேச்சில் கவனம் தேவை. அது குடும்பத்தில் மட்டுமில்லை, வெளிநட்பாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நம்ம இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பேச்சில் கவனம் தேவை. முயற்சிகள் சற்று தாமதித்த வெற்றி அடையக்கூடிய சூழ்நிலை காணப்படுகின்றது. ராசிநாதன் மூன்றாம் இடத்திலும் மூன்றுக்கு அதிபதி ஆறாம் இடத்திலும் இருக்கிறதால் மறைமுக நபர்களின் ஆதரவு மூலம் உங்கள் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். அது சார் மறைமுக ஆதரவு. ஸோ வேற்று மதம் மறைமுக வரனா உங்களுக்கு உங்களை பார்த்து ஒரு ஏ அப்படின்னு ஒருத்தர் இருக்காருன்னா உங்களுக்கு அவங்கள தெரியாது, ஆனால் உங்களை பற்றி அவர் நல்லா கேள்விப்பட்டிருப்பார். ஸோ அவருக்கு பண்ணால் நல்லா இருப்பான்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இந்த மறைமுக நபரின் ஆதரவு உங்களுக்கு கிட்டக்கூடிய சூழ்நிலை காணப்படுகின்றது. ஒரு வகையில் குரு ஆறாம் இடத்தில் இருக்கிறது நல்லதுதான்.
எதிரிகள் தொல்லை இருக்காது. கோர்ட்டு கேஸில் வெற்றி அப்படின்றது கிடைக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படுகின்றது. அட்லீஸ்ட் வெற்றி கிடைக்கிறனாலும் வாய்தா போட்டு தள்ளி போகக்கூடிய சூழ்நிலையாவது உங்களுக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலை காணப்படுகின்றது. 10ஆம் இடத்திற்குண்டான அதிபதி, அதாவது 10ஆம் இடம் அப்படின்றது உத்தியோகம், தொழில் இரண்டுமே. இதில் முதலில் உத்தியோகத்தில் இருப்பவர்களை பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது 10ஆம் இடத்துக்குண்டான அதிபதி சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கும் அவரே அதிபதி. 5ஆம் இடம் அப்படின்றது ஆட்சி பலம் பெற்ற சுக்கிரன் இருக்கிறார். ஸோ நியூ அசைன்மெண்ட் இல்லை கூடுதல் பொறுப்பு, புதிய பொறுப்புக்கு உங்கள் பேர் பரிந்துரைத்தல் அப்படின்ற ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கூடும், ஏற்பட இருக்கின்றது. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல யாருக்காவது கேரண்டி கையெழுத்து போடுங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு போடுங்க. அந்த விஷயத்துல நீங்க மாட்டிக்க வேண்டாம். ஏன்னா தனகாரகன் குரு 6ஆம் இடத்தில் இருக்கிறார். பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடிய சூழ்நிலையும் காணப்படுகின்றது. உத்தியோக தொழில் அப்படின்னு பார்க்கும்போது சொந்த தொழில் செய்கிறவங்க சற்று கடுமையான உழைப்பை ஏற்படுத்த வேண்டியிருக்கும். உழைச்சா துட்டு அப்படின்றது பொதுவான விதியா இருந்தாலும் இங்க 100%ன்றது போதாது. 100%க்கு மேலே, அதாவது எதுக்காக பர்சன்டேஜ்னாலே 100 தான். ஏங்க 100% மேலேன்னா அவ்வளவு கடும் உழைப்பு தேவைப்படும் ஒரு காலகட்டமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு இருக்கின்றது. இரண்டாம் அதிபதி 2க்கு 2ஆம் இடத்தில் இருப்பதாலும் 3ஆம் இடத்தை முயற்சி ஸ்தானம் என்று சொல்வதாலும் பணத்திற்காக கடும் முயற்சிகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை காணப்படும். கொடுக்கல் வாங்கல் அப்படின்னு சொல்லும்போது சற்று எதிர்பார்த்த பணம் கைக்கு வரக்கூடியதுல சற்று இழுபறியும் உண்டாகலாம், அல்லது வரவேண்டிய பணம் கொஞ்சம் குறைந்த அளவும் வரலாம். ஸோ ஒரு திருப்தியின்மை அப்படின்றது இருக்கக்கூடிய வாய்ப்பு குறைவு. ஏன்னா இங்க தனஸ்தானாதிபதி 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல, தனகாரகன் குரு 6ஆம் இடத்துல. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலை உங்களுக்கு காணப்படுகின்றது. 7ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா 6ஆம் அதிபதியும், 6ஆம் அதிபதின்றது புதன், அவரே உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதி, மற்றும் 8ஆம் அதிபதி சூரியன் இரண்டு பேரும் இணைந்து 7ஆம் இடத்தில் இருக்கிறார்கள். அந்த சந்திரன் உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். ஸோ திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய சூழ்நிலை காணப்படுகின்றது. நீங்க நினைச்சிருக்க மாட்டீங்க, நல்ல ஒரு இந்த இந்த ஸ்பௌஸ் எனக்கு கிடைச்சா, இந்த வாழ்க்கை துணை எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சுப்பீங்க. ஆனா அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்களா அப்படின்ற ஒரு எண்ணமும் உங்க மனசுல இருக்கும். ஸோ இதெல்லாம் இந்த தடைகள் எல்லாம் கடந்து உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தரும் செய்திகளை கேட்கக்கூடிய ஒரு காலகட்டமாக காணப்படுகின்றது. 8ஆம் அதிபதி 7 இருக்கிறதுனால நட்புகளிடையும் சரி, கணவன் மனைவியிடம் சரி சில சில மனக்கசப்புக்கள் தோன்றலாம். அவர்களுடைய உடல்நிலையில் அக்கறை கொள்ளுதல் நல்லது. ஸோ அது ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, ஸ்பௌஸாக இருந்தாலும் சரி, கலத்திரமாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய உடல் நலத்தில் அக்கறை கொள்ளுதல் நல்லது. எனக்கு உடம்பு சரியில்லை, ஒரு 1000 ரூபாய் அனுப்பு அப்படின்னு சொன்னா, டேய் உனக்கேண்டா, நீ தானே நல்லா சம்பாதிக்கிற, உனக்கு எதுக்குடா பணம், சும்மா கேட்காத அப்படின்லாம் இருக்காதீங்க. அந்த மாதிரி விஷயத்துல நீங்க மருந்து விஷயத்துல நீங்க ஹெல்ப் பண்ணுங்க. உடம்பு சரியில்லை மருந்து வாங்கணுன்ற விஷயத்துல நீங்க ஹெல்ப் பண்ணுங்க. சனி பகவானுக்கு எப்படின்னா, தனக்கு அவருக்கு பூஜை செய்வதை விட நோயாளிகளுக்கு மருந்து பொருட்களை இலவசமாக வழங்குவது, முதியோர்களுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை கொடுப்பது, ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உதவி செய்வது, இப்படி செய்தால் அவருக்கு மிகவும் பிடிக்கும். அதனால் இதெல்லாமே கருத்தில் கொண்டு இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகள் அதிகம் நடைபெறக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் சில சில விரும்பத்தகாத நிகழ்வுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. எங்கன்னா லாங் டிஸ்டன்ஸ் என்ன ஜேர்னி பண்ணும்போது, ஒரு பஸ்ஸில் ஒரு ட்ரெயினில் ஜேர்னி பண்ணும்போது பொருள் கவனக்குறைவால் பொருள் இழப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை காணப்படுகின்றது. தூக்கம் சற்று குறைவாகும். மனசுல ஏதோ ஒரு சஞ்சலம் இருந்து கொண்டே இருக்கும். இதற்கெல்லாம் நீங்கள் சிவ வழிபாடு பண்றது நல்லது. சிவனுக்கு அபிஷேக பொருட்களை வாங்கி தரக்கூடியது உங்களுடைய மனசஞ்சலத்தை நீக்கும் ஒரு அமைப்பாக வழிபாட்டாக காணப்படுகின்றது. 8ஆம் இடத்துல செவ்வாய் கேது. செவ்வாய் ரத்தத்துக்கு அதிபதி. சின்ன சின்ன வெட்டுக்காயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை காணப்படுகின்றது. ஒரு சிலருக்கு நீண்ட தூர பிரயாணங்கள், ஆன்மீக பிரயாணங்கள் செல்லக்கூடிய நிலை காணப்படுகின்றது. பிரயாணத்தில் கவனம் தேவை. குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் உங்களின் எதிர்கால வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். அந்த வகையில் நீங்கள் உங்கள் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு அப்படின்றத நீங்கள் வெளியில் யார்கிட்டுமே காமிச்சிக்காதீங்க. இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை எதிரியே வந்தாலும் புன்னகையோடு பேசுங்க. அதை நீங்கள் மனசில் வளர்த்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மாதமாகத்தான் காணப்படுகின்றது. படிக்கும் மாணவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் மந்த நிலை மந்த போக்கு காணப்படும். எல்லாமே கிரக நிலைகள் மாறும் பொழுது நிச்சயம் அந்த தன்மை மாறும். இது பர்மனன்ட் அல்ல, டெம்பரரி தான். ஸோ ஒவ்வொரு எல்லா காலமும் ஒரே, எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? நல்லா படிக்கிற பையன்தான், ஆனாலும் கொஞ்சம் விளையாட்டு புத்தின்னு இருக்கும், அந்த விளையாட்டில் ஆர்வம் ஏற்படும். இல்லை டிவி பார்க்கறது, செல்ஃபோன் பார்க்கறது, ஸோ இப்படி தன்னுடைய எண்ணங்கள் வெளிப்படும். இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அதட்டாமல் நிதானமாக பேசி படிக்கிறதுக்கு வைங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மந்த போக்கு காணப்படும். பெண்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியம் நன்கு முன்னேற்றம் காணப்படும். இது வரைக்கும் எனக்கு உடல் பிரச்சனையாக இருக்குது சார், ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது, வாத தொந்தரவு இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் அதிலிருந்து சற்று விடுபடக்கூடிய சூழ்நிலை காணப்படுகின்றது. எனவே இந்த ஆடி மாதம் பொறுத்தவரை உடல் நலத்தில் நல்ல ஆரோக்கியம் காணப்படும். ஏன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, குரு தன்னுடைய 7ஆம் பார்வையாக என்ன பார்க்குறாருன்னா உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டை பார்க்குறாரு. 12ஆம் வீடுன்றது எப்படின்னா கடுமையான நோய்கள், ஆப்ரேஷன் பண்ணி தான் க்யூர் பண்ணணுன்றதை கூட கொஞ்சம் அதில் வீரியம் குறைத்து மருந்து மாத்திரையோட குணப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கண்ணிலை காணப்படுகின்றது. உங்கள் ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் என்ன பண்றாருன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். ஏன்னா அவருக்கு 3ஆம் பார்வை ஒன்று உண்டு. 3, 7, 10ன்றது பார்வை. 3ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறார். சனி பகவான் வந்து பாப கிரகமா இருந்தாலும் உங்கள் ராசிநாதன் அப்படின்ற ஒரு என்ன தகுதி இருக்கிறதுனால பூர்வ புண்ணியம் வலுப்பெறும் அப்படின்னு சொல்லலாங்க. போன ஜென்மத்தில் நம்ம பண்ணிய புண்ணியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த காலம் காணப்படுகிறது. அதனால்தான் பல ஆன்மீக ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படக்கூடும். புராதன கோவில்கள் செல்லக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். மனசுல அதன் மூலம் மனதில் மகிழ்ச்சி உண்டாகும் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க எல்லாம் வல்ல இறைவனை அனுதினமும் பிரார்த்திப்பது உங்கள் ஜோதிடர் ரவி பரத்வாஜ். நன்றி, வணக்கம்.